உங்களில் ஒருத்தராக இருந்த உங்களோட கலைஞருக்கு தான் விழா எடுத்திருக்கிறீங்க.
பாராண்ட தலைவனுக்கு நூறாண்டு.
கலைஞர் அவர்கள் வந்து அரசியல் போகாமல் சினிமா இண்டஸ்ட்ரியில் மட்டும் இருந்திருந்தா இன்னும் எத்தனையோ எம்ஜிஆர், எத்தனையோ சிவாஜி உருவாக்கி இருப்பாங்க.
கலைஞர் தன்னையும் வளர்த்தார், தமிழையும் வளர்த்தார், தமிழ்நாட்டையும் வளர்த்தார்.
கலையை வந்து அரசியலாகவும் அரசியலை கலையாகவும் பார்த்தவர்.
50 வருஷ அரசியல் வாழ்க்கையில் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் 75 படத்துக்கு கதை வசனம் எழுதியிருக்காருன்னா சும்மாவா?
தலைவர் கலைஞருக்காக திரையுலகமே திரண்டு வந்திருக்கிறீங்க.
Kalaignar 100 புதிய வரலாறு.